அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். பொதுவா எல்லா நாடுகள்லையும் எல்லா வாழ்க்கை முறையிலையும் அவங்களுக்குன்னு சில பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள் இதெல்லாம் இருக்கும். இந்த நம்மளுடைய கலாச்சாரத்துல, நம்மளுடைய இந்து மதத்திலையும் பல நம்பிக்கைகள் இந்த மாதிரி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். பட் இந்த நம்பிக்கைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து பொதுவா மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டு போறதை தான் இன்னைக்கு நம்ம ஒரு பழக்கமா வச்சிருக்கோம். பட் உண்மையிலேயே எதுக்காக இந்த விஷயங்களை சொல்லிருக்காங்க, இந்த நம்பிக்கைகளுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு அப்படின்னு நம்ம அதிகமா தெரிஞ்சுக்க முயற்சி பண்றது இல்லை. அதுக்கு பின்னாடி ஒரு லாஜிக்கலான காரணங்களோ இல்ல ஏதோ ஒரு விஷயமோ இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அந்த மாதிரி சில நம்பிக்கைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்களை தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். பொதுவாகவே சில மிருகங்களை வந்து நம்ம ஒரு அன்லக்கி அனிமல்ஸ்னு வச்சிருப்போம். பூனை, ஆந்தை, இந்த மாதிரி மிருகங்கள். அதுலயும் குறிப்பா இந்த பூனை அப்படிங்கிறதே நம்ம ஒரு துரதிருஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு மிருகமா தான் நம்ம வச்சிருக்கோம். பூனை குறுக்க போனா சகுனம் சரியில்லைன்னு சொல்றது மட்டும் இல்லாம ஒரு சினிமாவுல கூட ஏதோ ஒரு துர்சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னா, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னு சொன்னா அதுக்கு ஒரு குறியீடாக இந்த கருப்பு பூனையை காட்டுறதை கூட நம்ம பார்த்திருக்கோம். இந்த அளவுக்கு பூனை அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு பேட் ஓமனா நம்ம வச்சிருக்கோம். அந்த பூனை குறுக்க போறது அப்படின்னா அது ஒரு அபசகுணம் அப்படின்னு சொல்றோம். அதுவும் பூனை இடமிருந்து வலமா போனா ஒரு சகனம், வலம் இருந்த இடமா போனா ஒரு சகனம் அப்படின்னு வச்சிருக்கோம். பட் ஏன் இப்படி சொன்னாங்க, எதனால பூனையை பத்தி இப்படி ஒரு நம்பிக்கை வந்துச்சு நம்ம மக்களுக்கு, பூனையை பத்தி ஏன் பூனை குறுக்க போனா இது ஒரு சகுனத்தடை அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இந்த பூனை குறுக்க போனா அந்த எந்த காரியத்துக்காக போறோமோ அந்த காரியத்துக்கு உடனே போகாம 2 நிமிஷம் வீட்டுக்குள்ள போய் மறுபடியும் உட்கார்ந்துட்டு கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு போறதையும் நம்ம பழக்கமா வச்சிருக்கோம். இதுக்கு பின்னாடி ஏன் இப்படி ஒரு காரணம், ஏன் இந்த மாதிரியான ஒரு பழக்கம் வந்துச்சு அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இதுக்கு பின்னாடி காரணம்னு இல்லைங்க, இதுக்கு பின்னாடி ஒரு லாஜிக்கலான ஒரு ரீசன், அன்னைக்கு தேதிக்கு நடந்தது ஒரு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு லாஜிக்கலான ரீசன் இருந்திருக்கு. இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு ஏகப்பட்ட மீன்ஸ் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் இருக்கு. காரு, பைக்கு, ட்ரெயின், ஏரோப்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு பல டிரான்ஸ்போர்ட் இருக்கு. பட் நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ணக்கூடிய டிரான்ஸ்போர்ட் அப்படின்னா மிருகங்கள் தான். அதாவது குதிரைகள், மாடுகள், இதைத்தான் வண்டியில கட்டிக்கிட்டு கிளம்பி போவாங்க. இப்போ இந்த பூனை இவங்க இந்த வண்டியில கட்டிட்டு இந்த மிருகங்களோட போகும்போது பூனையோட கண்களை நீங்க இருட்டுல பாத்திருக்கீங்களா? இந்த பூனையோட கண்கள் இருட்டுல அந்த ஒரு 2 லேசர் டாட்ஸ் மாதிரி மின்னும். இந்த நேச்சர் வந்து பூனைக்கு மட்டும் இல்லைங்க, சில காட்டு விலங்குகளுக்கும் உண்டு. அதாவது புலி, ஓநாய், இந்த மாதிரியான மிருகங்களுக்கும் இந்த கண்ணு வந்து இருட்டுல லேசர் டாட்ஸ் மாதிரி மின்னும். இப்படி வண்டி கட்டிட்டு போறவங்க அந்த போகும்போது இருட்டுல இந்த மிருகங்கள் வந்து தூரத்துல இந்த பூனை ஒரு பூனை இருந்துச்சு அப்படின்னு அந்த பூனையோட கண்ணு மின்றதை வச்சு ஏதோ காட்டு மிருகங்கள் வந்துருச்சோ அப்படின்னு இந்த வண்டியில போகக்கூடிய அந்த குதிரைகளோ இல்ல மாடுகளோ மிரண்டுடும். அதனால அந்த பூனையை பார்த்தாச்சுன்னா உடனே நிப்பாட்டிட்டு வண்டியை ஓரமா நிப்பாட்டி அந்த மிருகங்களுக்கு கொஞ்சம் தண்ணி காமிச்சு அதுகளை ஆஸ்வாசப்படுத்திட்டு அதுக்கப்புறம் இந்த பயணத்தை தொடர்றத வழக்கமா வச்சிருந்தாங்க. இந்த பழக்கம் தான் இன்னைக்கும் நம்ம வந்து பூனையை பார்த்தா உடனே வீட்டுக்குள்ள போய் தண்ணியை குடிச்சிட்டு நம்ம வந்து அடுத்த பயணத்தை தொடங்குறோம். இந்த பழக்கம் தான் நமக்கு இப்படி ஒரு நம்பிக்கையா மாறிடுச்சு. இப்படி அன்னைக்கு வாழ்க்கைக்கு ஒரு இருந்த அன்னைக்கு வாழ்க்கையினுடைய இருந்த சூழ்நிலையில எடுத்துக்கிட்ட ஒரு செஞ்ச ஒரு விஷயம் இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு நம்பிக்கையாவே மாறி போச்சு. அது எதுக்கு செய்யறோம் அப்படின்னு தெரியாமலே நம்மளும் காலங்காலமா அதை செஞ்சுக்கிட்டே வந்துகிட்டே இருக்கோம். நம்மளுடைய இந்த ஒரு தேவைக்கு ஒரு சின்ன ஒரு லாஜிக்கலா செஞ்ச விஷயம் இன்னைக்கு பூனை அப்படின்னாலே ஒரு அபசகுணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. அந்த பூனை என்ன பாவம் பண்ணுச்சுன்னு தெரியல, நம்ம இத்தனை காலமா அந்த பூனையை ஒரு அபசகுணமா தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் உண்மையிலேயே நம்ம அதுக்கான ஒரு லாஜிக்கல் ரீசன் இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி பல நம்பிக்கைகள் நம்ம இதுல இருக்கு. உதாரணத்துக்கு இருட்டுனதுக்கு அப்புறம் ஊசியில நூல் கோர்க்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு மாதிரி இன்னைக்கு இருக்கிற மாதிரி அன்னைக்கு வெளிச்சம் கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது. அப்படிங்கிறனால இருட்டுல ஊசியில நூல் கோர்த்தோம் அப்படின்னு சொன்னா சப்போஸ் நம்ம கை தவறி அந்த ஊசியை கீழே போட்டுட்டோம்னா நம்மளால எடுக்க முடியாது. அப்ப யாராவது யார் காலையாவது அந்த ஊசி குத்திரும். அப்படிங்கிறதுனாலதான் இருட்டுல ஊசியில நூல் கோர்க்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இருட்டுனதுக்கு அப்புறம் குப்பையை வெளியே வீடை கூட்டக்கூடாது, குப்பையை வெளியே கூட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கும் காரணம் அதே தான். இருட்டுல ஏன்னா இருட்டுனதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுல நமக்கு கூட்டும் போதோ இல்லை குப்பையை வெளியே கூட்டும் போதோ அதுல ஏதாவது நமக்கு வீட்டுல உள்ள விலை உயர்ந்த பொருட்கள் நமக்கு கொட்டின இருக்குன்னு தெரியாம நம்ம போய் கொட்டிட்டு வந்துருவோம், இல்ல அதை கொட்டி வெளியே தள்ளிடுவோம். இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்காக தான் இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு காரணம் அன்னைக்கு இருந்த லைஃப் ஸ்டைலுக்கு அது லாஜிக்கலா இருக்கலாம். பட் இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய லைஃப் ஸ்டைலுக்கு, இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கு இந்த விஷயங்கள்லாம் தேவையில்லை. பட் இப்படி எல்லாத்தையுமே இவங்க சொன்னது எல்லாத்தையுமே ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு ஒதுக்கிட்டு போயிடலாம்னா அதுவும் தப்புங்க. ஏன்னா இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஒவ்வொரு காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை இன்னைக்கு சூழ்நிலைக்கு இன்னைக்கு தேவைக்கு நம்ம எடுத்துக்கணுமா வேண்டாமா அப்படின்னு முடிவு பண்றதுக்கு பேர் தான் பகுத்தறிவு. ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த முன்னோர்கள் சொன்ன பல விஷயங்கள் அதுல பல அர்த்தங்கள் இன்னைக்கும் நம்ம லைஃபுக்கு யூஸ் ஆகுற மாதிரி பல விஷயங்கள் பல அர்த்தங்கள் இருக்கு. ஒவ்வொன்றையும் நம்ம அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்க முடியும். அதை உணர்ந்து நம்மளுடைய லைஃப் ஒரு மீனிங்ஃபுல் லைஃபா வாழ முடியும். நான் சொன்ன மாதிரி முன்னோர்கள் சொன்ன எல்லா விஷயத்தையும் மூட நம்பிக்கை அப்படின்னு ஒதுக்கிடவும் முடியாது. ஏன்னா அவங்க பண்ண சொல்லி கொடுத்த சில விஷயம் பல விஷயங்கள்ல பல அர்த்தங்களும் இன்னைக்கும் நம்ம லைஃபுக்கு யூஸ் ஆகிற மாதிரி பல காரியங்களும் காரணங்களும் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுலேயும் முக்கியமா ரொம்ப முக்கியமா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு திருவண்ணாமலை கிரிவலம் ஏன் பௌர்ணமி அன்னைக்கு போகணும் அப்படிங்கிறதுலயும் ஒரு லாஜிக்கலான காரணம் இருக்கு. அதே சமயம் சஷ்டியப்த பூர்த்தி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சடங்குகள் எல்லாம் ஏன் இன்னைக்கு நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு பின்னாடியும் பல அர்த்தங்கள் இருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து மொட்டையா ஒரு மூட நம்பிக்கை இல்ல ஒரு பழமையான ஒரு கலாச்சாரம் அப்படின்னு ஒதுக்கிட்டு போக முடியாது. அதுல என்ன இருக்கு, எதுக்காக அன்னைக்கு இதை வச்சிருந்தாங்க, இன்னைக்கு ஏன் அதை நம்ம எடுத்துக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறதுக்கு தேவையானது தான் நமக்கான பகுத்தறிவு. ஸோ இன்னும் அடுத்த பதிவுல இந்த நான் சொன்ன மாதிரி திருவண்ணாமலையில ஏன் கிரிவலம் பௌர்ணமி அன்னைக்கு போகணும், அதே சமயம் இந்த சஷ்டியப்த பூர்த்தியினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.